வணக்கம் MaayaM Studios நேயர்களே, இன்னைக்கு நம்மளோட களம் நிகழ்ச்சிக்கு திரு விஜய் கிருஷ்ணராஜ் அவர்கள் தான் இன்னைக்கு நம்ம ஷோக்கு வந்திருக்காங்க. Welcome பண்ணிடலாம் வாங்க. வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கேன்.
சரி சார், நான் உங்ககிட்ட ஒரு அறிவுரையாக கேட்குறேன் சார்.
ஆ சரி சரி ஆ
இப்போ எனக்கு திருமணம் ஆயிடுச்சு, எனக்கு ஒரு பொண்ணு இருக்குது, ஒரு இருபது வயசு ஆயிடுச்சு பொண்ணுக்கு. நான் வந்து சோக்கால் இந்த உயர்கால் ஜா அந்த உயர்ந்த ஜாதியில் இருக்கேன்னு வச்சுக்கோங்க. என் பொண்ணு அந்த தாழ்த்தப்பட்ட சாதியில் இருக்க ஒரு பையனை லவ் பண்ணுறான்.
ஓகே.
ரெண்டு பேருக்கும் மனசு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு.
சரி.
அந்த பையனை தான் கட்டுவன்றான்.
ஆ சரி.
நான் உங்ககிட்ட அறிவுரை கேட்குறேன், என் பொண்ணை அந்த பையனை கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதா?
அந்த பையனுக்கு கொடுக்கறதுல குழந்தை குட்டியெல்லாம் பிறக்கும். ஆனால் உங்களோட இனத்தினோட சிறப்பு பண்புகள்னு ஒன்று இருந்ததுன்னா உங்கள் பொண்ணோட அந்த உங்கள் வழியாக வரக்கூடிய அந்த பெண்ணோட இனத்தினோட பண்புகளும் போயிடும். அந்த ப அவங்க அந்த பையனோட ப பண்பு, அது அந்த இனத்துக்குன்னு ஒரு பண்பு இருக்குது, அது காப்பாற்றப்படணும். அது it is valuable, it is measurable. அது வந்து இயற்கை வந்து அப்படி உருவாக்கி இருக்குது. நமக்குன்னு இருக்கிற இனத்துக்குன்னு ஒரு பண்பு இருக்குல்ல, அது அது என்ன வேணாலும் இருக்கலாம். சார்
நல்ல பண்பும் இருக்கும், கெட்ட பண்பும் இருக்கும்.
இது நீங்கள் இயற்கை எப்பவுமே நல்ல பண்பு தான் வளர்த்தெடுக்கும்.
ஒரு
கெட்ட பண்புகளை வந்து நீ எராடிகேட் பண்ண வேண்டியது சமாச்சாரம், உன்னோட வேலை.
ம் ம்
நல்ல பண்புகள் தான் எல்லா இனத்துலையுமே ஒன்னொன்னுலேயும் ஒரு நல்ல, நான் தான் தனித்தனி திறமை இருக்கிறது மாதிரி ஒவ்வொரு இனத்துக்கூட்டி ஒரு தனி திறமை இருக்குதுங்க. மல்லர்னு ஃபைட் பண்ணுறவன் நம்ம, நீங்கள் பொற்கொல்லனுடைய கையை நீங்கள் வந்து அவன் எக்ஸசைஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. பொற்கொல்லன் எக்ஸசைஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
ம் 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 நல்லா பைசெப்ஸ் பெருசா.
நீங்கள் ஒவ்வொரு இனத்துக்காரங்களுக்கும் ஒவ்வொரு ஒன்று ஒன்று டெவலப் ஆகி இருக்குது. ஒவ்வொன்றும் அந்த அந்த மாதிரி இயற்கை ஒன்னொன்னையும் உருவாக்குதுங்க.
அது மட்டும் நடந்தால் பரவாயில்ல சார், கெட்ட பண்பை கூட வளருது பார்த்தீங்களா?
சரி, கே
ஏன்னா நூறு பேர் இருக்கானா, நூறு பேர்ல தொண்ணூத்தெட்டு பேர் நல்லது நினைச்சா கூட ஒரு ரெண்டு பேர் என்ன பண்றான், அந்த சாதியில பிறந்தவனா இருந்தாலும் இவன் நம்மளோட நல்லா மேலே வந்துட்டு இருக்கானு, இவன் என்ன பண்ணணுமே, சரி கு குடிசை கொளுத்துரு, இல்லைன்னா சாப்பிட்ற சட்டியை உடச்சிரு, இது போல யோசிக்கிறான்.
இன்னொன்று தெரியுங்களா, மனிதன் வந்து இன்னும் அறவேக்காடாக தான் இருக்கான். இயற்கையோட முழு படைப்பா அவன் இன்னும் மாறல, அவன் முழுமை அடைவே இல்லை.
ம்
இயற்கை என்ன நம்மளை முழுமை பண்ண எல்லாத்துலேயும் மற்ற உயிரினங்கள் எல்லாமே முழுமையாயிடுச்சு. இது இது இதுன்னு கம்ப்யூட்டரில் சிப்பு, யானைக்குன்னா யானைக்கு உண்டான குணம், சிங்கத்துக்கு சிங்கத்துக்கு உண்டான குணம். மனித இனத்தை பொறுத்த வரைக்கும் அவர் இன்னும் நம்மளை என்ன அரைகுறை குறப்பிரசவமாக தான் அவர் இன்னும் வச்சுக்கிட்டு இருக்காரு. நாம இன்னும் முழுமை அடையலை.
Okay okay.
நாம என்ன எவால் ஆகிட்டு தான் இருக்கோம். புருஷன் செத்தா பொண்டாட்டியும் தூக்கி போட்டு எரிச்சுக்கிட்டு இருந்தோம்ல, இப்படி ஒன்னொன்னே அது தப்புன்னு நம்ம சொல்றோம். இப்போ ஆணுக்கு பெண்ணுக்கு சம உரிமைன்னு கொண்டாடுறோம். ஆண் பெண் சமங்கிறதே முதல்ல தப்பு. ஆண் பெண் சமம் என்பதே இல்லை, சம உரிமை தான்.
சார், இது ஆக்சுவலாக பழமைவாதம் மாதிரி தெரியலையா சார்? இது இந்த விஷயம் பழமைவாதம் மாதிரி தெரியல.
எப்படிங்க எப்படிங்க பல ஆண் பெண் ஆண் பெண்ணு எப்படி சமம்? அவ உங்களுக்கு பத்து நிமிஷம் உடல் உறவுல, அவளுக்கு பத்து மாசம், எங்க சமம்?
ம் ம்
ஏன் நீ மட்டும் பத்து நிமிஷத்துல கதையை முடிச்சுட்டு போயிட்டே இருக்கிற? இன உற்பத்தியில அவ பத்து மாசத்துக்கு வயிற்றுல சுமக்கிறாள். எங்க இயற்கை உங்களுக்கு சமமா படைச்சது? ஏன் நீ அஞ்சு மாசம் இவன் அஞ்சு மாசம் நம்ம ஏன் வைக்கல?
அப்போ நம்ம புரிதல் பார்த்தீங்கன்னா ஆம்பளைங்கன்னா வேலைக்கு போனால் பொண்ணுங்க வீட்டில் இருக்கணும்.
அது நீங்க அதெல்லாம் போ வேலைக்கு வேலைக்கு போறது வேலைக்கு போகாத விடுங்க நீங்க, அது தனி.
இது அப்படிதான் வருது. ம் ம் ம்
அது சம உரிமைன்னு வரும்பொழுது தனி. சமம் என்பது முதல்ல தப்பு. ஆண் பெண் சமம் என்ற வார்த்தையே முதல்ல தப்பு.
இயற்கையே சமமானது கிடையாதுன்றீங்க.
இயற்கையே சமம். நாங்க ஒவ்வொரு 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 உயிரினத்துக்குமே தனித்தனி ஆற்றலை இயற்கை கொடுத்து வளர்க்குதுங்கனாக்க நீங்க நீங்க இனத்துக்குள்ளேயே போறீங்க. நீங்க ஆண் பெண் சமமே ஆக முடியாது.
ஓகே சார், ஆக்சுவலாக இதை பற்றி இன்னும் பெருசாக நான் பேசணும். இன்னொரு வாட்டி உங்களை இன்டர்வியூ கூப்பிடுவேன், கண்டிப்பாக நீங்கள் வரணும்.
கட்டாயம் கட்டாயம்.
இன்னொரு கேள்வி நல்லா ஓப்பனாக கேட்டுறேன் சார், அதே உங்ககிட்ட.
ஆ
இந்த ஜெய்பீம் படத்தில் அந்த கேலண்டரில் அக்னி கலசம் இருந்துச்சு, அது இவ்வளோ பெரிய பிரச்சனையாக மாறிச்சு, நம்ம பேச ஆரம்பிச்சு அதுதான் இவ்வளோ தூரம் நீட்சி அடைஞ்சு வந்திருக்கு டிபேட்டா.
சரி.
அதே கேலண்டரில் அக்னி கலசத்துக்கு பதிலாக நீங்கள் சார்ந்திருக்க ஏதோ ஒரு சாதிய குறியீடு இருந்துச்சு அப்படின்னா, நீங்கள் ஒரு இன்ஃப்ளூயன்ஸான ஆளாக இருக்கீங்க தமிழ்நாட்டில், என்ன பண்ணுவீங்க?
ஆ ஆ சரி சரி.
அதை வச்சு போராட்டம் பண்ணுறதை அனௌன்ஸ் பண்ணுவீங்களா, இல்லை அதை கடந்து போயிடுவீங்களா? எனக்கு இனப்பற்று அதிகம், நீ எப்படி என்னோட இனத்தோட அந்த குறியீடை வைக்கலாம்னு சொல்லி நீங்கள் சண்டை போட போவீங்களா?
ஏங்க எவ்வளவு அறிவு கெட்ட மனிதனா! ஒரு சொவுத்துல பத்து கேலண்டர் இருந்ததுன்னா பத்து நமக்கு அதை வச்சு சண்டை போட்டுட்டு இருக்கிறதா? ஏங்க ஒரு ஒரு வீட்டுல நம்ம கேலண்டரோ ஒரு பொம்மையோ ஒரு ஒரு பொருளையோ வைக்கிறத வச்சுக்கிட்டு அது ஜாதி குறியீடுன்னு ஜாதி குறி அந்த ஜாதிக்காரன் கொடுத்தா நான் வச்சேன். நான் தான் சொல்றேன், முதல்ல முஸ்லீம் திண்டுக்கல் பிரியாணி ஹோட்டல் வச்சிருந்த ஒரு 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 மெக்காவினுடைய போட்டோ கொடுத்திருந்தாரு, ஒரு கேலண்டர் கொடுத்திருந்தாரு. அதுல நமக்கு கேலண்டர் சூப்பரா இருக்குதுங்கிறதுக்கு அதை மாட்ட மாட்டோமா? இயேசு கிறிஸ்து கொடுத்திருந்தா மாட்ட மாட்டோம். என்னங்க அது?
ஆனால் சார் சண்டை நம்ம நேர்லேயே பார்த்தோம், எவ்வளோ நாள் ஒரு மாதம் வரைக்கும் போச்சு அந்த ஒரு கேலண்டருக்கு, ஒரு மாதம் வரைக்கும் போச்சு.
அதுதாங்க நான் சொல்றேன், அவங்களுக்கு ஓட்டு வேணும், அதை வச்சு எதை எதை வச்சு.
நீங்கள் என்ன பண்ணுவீங்க கேட்குறேன் சார். ஏன்னா நீங்கள் இவ்வளோ படிச்சிருக்கீங்க, ஆளுமை திறன் அதிகம் உங்களுக்கு, எழுத்து திறன் அதிகம், நீங்கள் ஒரு விஷயம் சொன்னால் ஆத்தென்டிகேஷனாக நம்புவோம்,
ஆமா, ஆ பின்னால இருக்கக்கூடிய ஆப்ஜெக்டை பத்தி நான் யோசிக்கவே மாட்டேங்க.
அதாவது கடந்து போயிடுவீங்க.
ஏங்க அதை அதை மனசுலயே ஏத்தி இப்போ ஒரு ப்ரா இப்போ இங்க இங்க பின்னால இங்க இது வச்சிருக்கிறீங்க, இது வச்சுக்கிட்டு இருக்கிறனால நீங்க வந்து ஒரு காம்பேரா இருக்கிறீங்க.
கிட்டார் வச்சிருக்கோம். ம்
இவர் வந்து நீங்க மியூசிக் டைரக்டர் நான் சொல்லிக்கணும், இது இது குறியீடா எடுத்துக்கிறதா?
இந்த பதில் தான் சார் கேட்டேன், அவ்வளோதான், முடிஞ்சு போயிடுச்சு, கடந்து போயிடுவோம், அவ்வளோதான்.
அதை பத்தி கடந்து அது என்ன கடந்து போறதுக்கு உண்டான நீங்க அப்படின்னு பார்த்தா அது தப்புங்கிற மாதிரி ஆகி போறது. கடந்து போக வேண்டிய அவசியமே இல்லை. அது it is one of the property.
இல்லை இல்லை கூட இருக்க ஒரு சிலர் ஆர்வங்க இருக்கும், அந்த ஆர்வ கோளாறு என்ன சொல்லுவாங்கன்னா, டேய் நீ இனத்துல ரொம்ப பெரியவன்டா, நம்ம இனத்தை நீ விட்டு கொடுக்கலாமா, அவன் கிட்டார் வச்சிருக்கான் பார்.
நான் சொல்றேன் நான் சொல்றேன் ஆனா இவ்வளவுக்கு அப்புறம் சொல்றேன் நான், அதை வச்சு கடந்து போகாம இருக்கணும்னு அவங்க வந்து அவங்களுக்கு லாபம்னு அவன் பாலிடிக்ஸ் பண்றான்.
ம்
இதை நீ கடந்து போகக்கூடாது, இதை வச்சு நீ பேசினா தான் எனக்கு லாபம்னு படம் எடுத்தவன் நினைக்கிறான். ரெண்டு பேருக்குமே இன்டைரக்டா வியாபாரம் தான். அவங்களுக்கு அரசியல் வியாபாரம், இவங்களுக்கு சினிமா வியாபாரம்.
சினிமா வியாபாரம்.
இது தெரியாம வச்சுட்டாங்கிறது தெரியாம ஒரு கேலண்டர் இல்லை. அந்த நைன்டீன் அந்த வருஷத்தை போட்டு நீங்க வந்து அந்த கேலண்டர் கொண்டாந்து நீங்க மாட்டினாலே அந்த வருஷத்துக்கு உண்டானது இன்டைரக்டா அந்த ஏரியாவில் வன்னியருங்களோட டாமினேஷன் இருக்கு.
ம் ம் ம்
இவனுக்கு ஒரு வன்னியர் கலர் கொடுத்தா தப்பு இல்லை அப்படின்னு நினைச்சுதான் அவங்க வச்சிருக்காங்க. அதுல உண்மை, அதுல உள்ள நீ இதை ஒட்டி இப்ப பேசட்டியா?
ம் ம் ம்
இதை விட மோசமாலாம் வந்து அம்பேத்கர் படத்தை போட்டு கஞ்சா வைக்கிறான்னு வச்ச படம்லாம் ஓடல, திருமாவளவனை காட்டினப்ப ஓடல, நம்மளும் லேசா இருந்தா தானே இந்த படத்தை பத்தி பேசுவாங்க அப்படின்னு இவங்களும் நினைச்சிருக்கலாம் டிஸ்கஷன்ல.
சார் ஆக்சுவலாக இது ஆரோக்கியமானதா சார் சினிமாக்கு? சினிமாவில் இப்போ இந்த சாதியை பற்றி இந்த குறியீடு வச்சுட்டேன்னு சொல்லிட்டு இதை பார்க்குற இன்னொரு படைப்பாளி நான் என்னோட அடுத்த படத்தில் உன் சாதியை தப்பாக பேசணும்னு ஆரம்பிச்சிட்டாங்கன்னா
இப்ப ரீசன் அதான் சொல்ல நான் தான் சொல்றேன், செக்ஸ்ல ஆரம்பிச்சு அரசியல் கட்சியில அரசியல் கொள்கையில ஆரம்பிச்சு இன்னைக்கு ஜாதி வரைக்கும் வந்துருச்சு. இன்னைக்கு சினிமா எது
இது ஆரோக்கியமா சார்? ஆக்சுவலாக இது சினிமாவுக்கு ஆரோக்கியமா? இது போல் சாதியை பெருமை பேசிட்டே இருக்கிறது, இன்னொரு சாதியை தாழ்த்தி எதனா கேரக்டரைசேஷன் பண்ணுறது.
கதை பண்ண தெரியாதவனுக்கு இதுதான் வழி.
எஸ், கதை பண்ண தெரியாதவங்களுக்கு அப்பா,
இது இது அல்லது அல்லது நல்ல கதை பண்ணா கூட அது ஓடல ஓடணும்னு வரும்பொழுது இந்த முத்திரை கொஞ்சம் குத்துனா தான் பரவாயில்லன்னு நினைக்கிறேன்.
அதாவது இந்த குறியீடெல்லாம் வைக்காம இருந்தாங்கன்னா நல்ல படைப்பு.
இப்போ மூன்றாம் பிறை நல்ல படம் தான்.
ம்,
அதில் சில்க் ஸ்மிதாவை வச்சு ஒரு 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 அந்த செக்ஸ் டான்ஸ் ஒன்று போட்டதுனால தானே அந்த படம் ஓ இது
ஏன்னா அதனால வன்முறை வரப்போகிறது இல்லை ஆபாசத்தால், ஆனால் சாதியால் வரும், அதனால தான் பயப்படுறோம்.
வன்முறை வந்து அதை இப்போ நீங்கள் அந்த ஒரு கலசம் வச்சதுனால வன்முறையை நீ நீ வந்து கிரியேட் பண்ணுறே தவிர அந்த ஏங்க பின்னால் இருக்கக்கூடிய ஒரு கேலண்டரில் ஒரு நிமிஷம் வந்துட்டு போகிறல அது இன்னொன்று க அந்த மாதிரி ஒரு ஒரு கலசங்கிறது. நானே கும்பராசி கும்பராசி நான் நினச்சிக்கணும், எனக்கு ஒரு கும்பத்தை வச்சுட்டான் போல் இருக்குது, எனக்கு பிடிச்ச ராசி வச்சிருக்கான்னு நான் நினச்சிக்குவேன். நான் நீங்கள் ஒரு ஒவ்வொரு டேபிள்லையும் பல இடங்கள்ல பார்த்தீங்கன்னா கும்பத்தை வச்சு நீங்கள் அது மேலே வந்து ஒரு இலையெல்லாம் தாமரை இலை விரிஞ்சிருக்க மாதிரி வச்சுக்குவாங்க.
ம் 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 ம்
இதெல்லாம் ஒரு இதெல்லாம் ஒரு என்னங்க குறியீடு ஜனங்களுக்கு. அவனுக்கு ஒரு வியாபாரம், அந்த கட்சிக்காரங்களுக்கு ஒரு வியாபாரம், இவனுங்களுக்கு இன்டைரக்டா ஒரு வியாபாரம், ரெண்டு பேருக்கு வியாபாரம்.
ஆமாம்,
இந்த வியாபாரம் தேவைப்படுற வியாபாரமா இருக்குது இவனுக்கு. இன்னைக்கு உலக லெவல்ல இன்னைக்கு சில கோடி பேர் பார்த்தா அதை பல கோடி பேர் பார்க்க வச்சது காரணம் அவங்க.
எஸ்,
அதனால இன்னும் சொல்ல போனா லாபம் அடைஞ்சது இதுல வந்து சூர்யா இவன் அந்த டைரக்டர் தான். என்ன அவங்க கூட இல்லை, அவங்க அவங்களுக்கு மறந்து போயிடும். அவங்க இன்னும் கொஞ்சம்
அதான் நீங்கள் சொன்னதில் ஒரு சில விஷயங்கள் தெளிவாகுது. டேரக்டர் தெரிஞ்சுதான் வச்சிருக்காரு, தெரிஞ்சுதான் வச்சிருக்காங்க.
எல்லாருமே. ஆமா,
இவங்க மனசு கஷ்டப்பட்டதா சொன்னது உண்மைதான். அப்போ பாமகவினர், அந்த குறிப்பிட்ட சமூகத்தினர், ம்,
யாரு மனசு கஷ்டப்படல இல்லைங்க, அதை வச்சு வியாபாரம் ஓட்டு அரசியலுக்காக அது என்ன மனசு கஷ்டப்படுறதுக்கு என்ன இருக்குங்க?
ஏன்னா சா ம்
ஏங்க உங்க கேலண்டரை நான் எடுத்து என் வீட்டுல மாட்டிருந்தா நீங்க சந்தோஷம் தாங்க படணும்.
அதை சூர்யா ஹீரோ வீட்டில் மாட்டினா சந்தோஷப்படலாம் சார்.
ஏங்க இதுக்கு ஹீரோவா பல பேர் வந்து போற இடத்துல பல பேர் நீங்க எதா இருந்தா என்னங்க, ஒரு காந்தி சிலை இருந்தா தப்பா?
ம்,
ஒரு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் சிலை இருந்தா நல்லவனா இருக்கட்டும் அயோக்கியனா இருக்கட்டும்,
நீங்கள் இது போல் குறியீடுலாம் வச்சிருக்கீங்களா சார் உங்கள் படத்தில்?
இது எதுக்குங்க இதுல? நான் வந்து அந்த நேட்டிவிட்டிங்கிற பேர்ல ரோசப்பருவக்காரில் நேட்டிவிட்டி வேணும்னா கலப்பை தூக்கிட்டு போனா அந்த இயற்கை நல்லா இருக்குமா, கலப்பை தூக்கிட்டு போற மாதிரி இதுதான் குறியீடு.
அவ்வளோதான் அவ்வளோதான். ஆனால் இப்போலாம் எழுதும் போது
இது அதான் சொல்றேன், இப்பெல்லாம் படம் எடுக்கிறவங்க படம் ஓடுறதுக்கு இன்னும் யாரையாவது கொஞ்சம் இன்டைரக்டா ஒரு கான்ட்ரவர்ஷியல் மேட்டர் கிரியேட் பண்ணி விட்டோம்னா படம் ஓடும்னா அது ஒன்று ரெண்டு பாயிண்ட் வை. இப்போ சூர்யாங்க நம்ம அவங்க வசனமா வச்சாங்க, டைரக்டா வசனமாவே வச்சாங்க, காட்சி வடிவமாவே காட்டினாங்க திருமாவளவனை. இவங்க இன்டைரக்டா ஒரு செகண்ட்ஸ் சில செகண்ட்ஸ் வந்து போற மாதிரி இது பாட்டுக்கு தேவைப்படுதுன்னா இதை கவனிச்சு இதை பத்தி ஒரு சின்ன பேச்சு வரட்டுமே நினைச்சாங்க. சின்ன பேச்சு இல்லை, பெரிய பேச்சா வந்து அது இன்னைக்கு அது சூரிய மார்க்கெட்டு
பெரிய பேச்சா வந்து. ஆனால் எனக்கு பயமா இருக்குது சார் ஆக்சுவலாக. இதே இப்போ ரெண்டு மூணு படத்தோடு நிற்குது, நாளைக்கு போட்டி படமா சாதிய போட்டி படமா நூறு படம் வருதுன்னு வச்சுங்க, சமூகத்தில் இருக்க மக்கள் அதை பார்த்துட்டு ஏய் அந்த ஹீரோ ஏன் ஜாதி தான் பார்த்தியா சூப்பராக நடிச்சிருக்காரு, நீ என்னடா உன் ஜாதிக்கார அந்த படத்தோட கேவலமாக இருக்கான், இது போல பேச்சு வளரும், சண்டைக்கு வித்திடும்.
அது நீங்க அதுதான் போய் நீங்க இன்னைக்கு பழைய படங்கள் மாதிரி இன்றைய படங்கள் இல்லை, இன்றைய படங்கள் மாதிரி நாளைய படங்கள் இருக்காது. இன்னும் ஒவ்வொரு கலையும் ஒவ்வொரு வடிவமும் அதனுடைய கே கேவலமான வந்து கேணத்தனமாக தான் போயிட்டு இருக்குது தவிர ஆரோக்கியமாக வளர்ச்சி அடைஞ்சதில்லை. ஒரு எம்ஜிஆர் படத்துல இருந்து எம்ஜிஆர் பாட்டில் வரிக்கு வரி யோசிச்சு யோசிச்சு சொன்ன நல்ல நீதிகள் கிடையாது. அது அப்படி அப்படி சொன்னோம்னா அது அவுட் ஆஃப் டேட்டுமா என்ன?
நீங்கள் சொன்னதில் ஒரு வார்த்தை கரெக்டு சார், என்னைக்கு இருக்கிறது நாளைக்கு இருக்காதுன்னு சொன்னீங்களே, அது இருக்கக்கூடாதுன்னு எதிர்பார்க்குறேன். ஆக்சுவலாக இந்த சாதி விவகாரம் பற்றி எல்லார்கிட்டையும் கேட்க முடியாது, ஆனால் நீங்கள் ஒரு எழுத்து ஆளுமை, உங்ககிட்ட கேட்டு நாங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதனால தான் இவ்வளோ தூரம் நான் இன்சிஸ்ட் பண்ணி கேட்டோம், ஒரு இடத்துல முகம் சுழிக்காம பதில் சொல்லிட்டு இருக்கீங்க. அதுக்கே ஹேட்ஸ் ஆஃப் சார், ரொம்ப thanks. அதுக்கு ஆக்சுவலாக இந்த திருக்குறள் அப்படின்ற விஷயத்த உலகம் முழுக்க கொண்டு போகணும் அப்படின்றத உங்களோட வாழ்க்கை லட்சியமாக இருக்குது. கரெக்டா சார்?
எது எதுலையோ சொல்ல எதுலையோ சொன்னதை படிச்சீங்களா?
திருக்குறள் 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 சார் நீங்கள் சொன்னீங்க தானே சார் அதை? ஓகே.
நான் வந்து இப்போ ஆக்சுவலாக சொல்ல போனால் எப்பொழுதுமே எதுலையும் மாறுபட்டு சிந்திக்கிறவன்.
ம்
திருக்குறள் வந்து இன்னும் அலங்காரமாக அல அலமாரியில் இருக்கக்கூடிய பூக்கா தான் இருக்குது. அது கீழே இறங்காததுக்கு காரணம் அதை சுவைப்பட என்னை யாரும் சொல்லலை. அர்த்தம் சொல்றாங்க, பொருள் சொல்றாங்க. அதுக்கு கதை வடிவத்தில் கலைஞர் கூட எழுதியிருக்காரு குறள் ஓவியம்னு. பல பேர் பல வடிவத்தில் உரை சொல்லியிருக்காங்க. எல்லாம் அறிஞர்கள் தான். ஆனா எதையுமே சுவைப்பட சொன்னா தான் வந்து யங்ஸ்டர்ஸ் ஏத்துக்குவான். அது
அப்துல் கலாம் பற்றி கவர் ஸ்டோரியாக இருந்தாலும் மும்தாஜோட அட்டை படம் வேணும் அந்த புக்குக்கு. கிட்டத்தட்ட சொல்றது அதுதான்
நான் அப்துல் கலாமுக்கே வந்து என்ன பிரா போட்டலான்னு நான் பாக்குறேன்.
சார். இது ரொம்ப அடிக்கிற மாதிரி இருக்கு.
இல்லை, நீ மும்தாஜ் பக்கத்துல போட்டு அப்தா அப்துல் கலாமை கேவலப்படுறதை விட அவரு அவரு டிசைன்லேயே ஒரு பனியன் அந்த மாதிரி போட்டிருக்காரு, சேஃப்டின்னு வேணா சொல்லலாமே தவிர அவருக்கு பக்கத்துல எதுக்கு மும்தாஜ் போடணும்?
நான் இதை போட முடியுமா தெரியல, சொல்லுங்க சார்.
நான் திருவள்ளுவரை பொறுத்த வரைக்கும் இன்னும் பொதுமக்கள் என்னுடைய ஃபைனல் இலக்கு அதுதான். இன்னைக்கு வந்து என்னுடைய மண் சார்ந்த இன்னும் கொஞ்சம் படைப்புகள் இருக்கு.
ம் ம்
எழுபத்தி மூன்று எங்களது குளங்கள் இருக்கு. அந்த எழுபத்தி மூணு குளம் அந்த வரலாறு அது இன்னும் நான் வந்து படிக்கும் மகளுக்கு பாசக்கார அப்பா கடிதம் கவனம் கடிதமே போடுறேன்.
ம்
அது அப்பா கவனனுக்கு அப்பான்னு மாத்திட்டா போதும்.
ம்
உலகத்துல பெண்கள் வந்து இன்னைக்கு வந்து ப எங்க பகுதியில் வந்து படிப்பு அறிவுல நிறைய கொண்டாந்துட்டாங்க பெண்களை.
ம் ம் ம்
ஆனா அனுபவ அறிவுல வராதனாலதான் இன்னைக்கு பிரச்சனை. எங்க எங்க அப்பா காலத்துல பெண்களால பிரச்சனை இல்லை. இந்த காதல் ஓடி போறது பிரச்சனை, கட்ட பஞ்சாயத்து பஞ்சாயத்து ஆணவ கொலை, அந்த லூட்டு லூஸ்க்கு எதுவுமே இல்லை. இன்னைக்கு நடக்குது ஒரு ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும். இதுக்கு காரணம் என்னன்னா பெண்களை படிக்க வச்ச அளவுக்கு அனுபவ அறிவையும் குடும்ப பாரம்பரியத்தையும் குடும்ப பண்பையும் நாம் சொல்லி கொடுக்க தவறிட்டோம்.
நீங்க ஜாதி விட்டு ஓடி கல்யாணம் பண்ணிக்கிறது நல்லதுன்னு சொல்றவங்களுக்கு வேணா அது வந்து இப்படி தொண்ணூத்து எல்லாருமே ஓடட்டும் எல்லாருமே பண்ணட்டும்னு ஓட அவங்க சொல்லலாம் என்ன. ஆனாலும் நீங்க அவங்க சொந்தம்னு வரும்பொழுது நீங்க நான் இவ்வளவு விவரமா கேட்கறேன், நீ வந்து எந்த ஜாதி வேணான்னு சொல்றீல்ல, உன் பொண்ணு நல்லா படிச்சிருக்கா, ஜாதி வந்து உன் ஜாதியா கூட இருக்கலாம், ஒரு சாதாரண ஒரு ரிக்ஷாக்காரனையோ அல்லது ஒன்றும் இல்லாத அவ பிஹெச்டி பண்ணியிருக்கா, ஒரு சாதாரண ஒன்றும் இல்லாத தகுதிக்கு அறிவும் இல்லை ஒன்றும் இல்லை, ஏதோ அவனை பார்த்து இருந்துட்டு என்னை ரிக்ஷாவில் கூட்டிகிட்டு போனான், ஆட்டோவில் கூட்டிகிட்டு போனான், இவனை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னான். இவ்வளோ புரட்சிகரமாக பேசிக்கிட்டு ஜாதி இல்லைன்னு சொல்லக்கூடிய அந்த செட்டியார்களோ முதலியார்களோ எந்த இனத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் ஜாதியே கிடையாதுன்னு சொல்கிறாங்கல்ல, அவங்க ஒத்துக்குவாங்களா? என்ன சொல்லுவாங்க? ஜாதி பற்றி அப்போ பேச மாட்டாங்க, ஸ்டேட்டஸ் பற்றி ஸ்டேட்டஸ் பற்றி கூட சொல்ல மாட்டாங்க.
ஸ்டேட்டஸ் பற்றி பேசுவாங்க. என்ன காசு இருக்கு வாங்கிட்ட? ம்
அவன் நாளைக்கு ஸ்டேட்டஸ், அம்மா உனக்கு அவனுக்கும் வாழ்க்கை ஒத்து வராதும்மா, உன்னோட வாழ்க்கை உன்னோட படிப்பு உன்னோட அறிவு வேற, அவனோட படிப்பு அவனோட வாழ்ந்த வளர்ந்த சூழ்நிலை வேற, அதனால உங்களுக்கு குடும்பம் நடத்துறதுக்கு பிரச்சனை வரும்மா, உன்னால அங்க போய் குடும்பம் நடத்த முடியாது, அவங்க வந்து இங்க குடும்பம் நடத்த முடியாது, அவன் இங்க வந்து ஒட்ட முடியாது, நீ போய் ஒட்ட முடியாது, இது குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை வருமான்னு சொல்லுவானா சொல்ல மாட்டானா?
ம் ம் சொல்லுவாங்க.
அப்ப ஏன் அது தப்பு தானே? அவன் மனிதன், ஆண், நீ பெண். ஆணும் பெண்ணும் உடலுறவு பெற்று குழந்தை குட்டி பெற்றுக்கிறதான இயற்கையோட விதினா, அவனுக்கு குழந்தை பெற்றுக்கிற உரிமை இருக்குது, இவளுக்கு குழந்தை பெற்றுக்க பெற்றுக்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதானே, ஏன் நீ தடுக்கிற? இவ்வளவு தூரத்துக்கு பெரியாரை பத்தி பேசுறவன், உலக இலக்கியங்கள் பேசுறவன், நீ அப்ப வந்து நீ ஜாதி பத்தி ஜாதி பத்தி பேச மாட்ட. ஆனா என்னங்க சொல்ற, உனக்கு அவனுக்கு ஒத்து வராதுமாங்கிற. ஒத்து வராதுங்கிறத எதை வச்சு சொல்ற?
கிட்டத்தட்ட இந்த விஷயம்தான்.
கிட்டத்தட்ட நீ ஜாதின்னு இவன் சொல்றான், நீ ஜாதின்னு இல்லாம இன்னொன்னு சொல்ற, நீ படிப்பு, அறிவு, அழகு, அந்தஸ்து, பணம் என்ன வேணாலும் சொல்ற, நீயும் அதை உன்னை கட்டி பிடிக்கிறீல்ல.
ம்
அப்ப என்னன்னா அததுக்கு ஒத்தத இருந்தா தான், ஒத்து இருந்தா தான் வந்து வாழ்க்கை சரிப்பட்டு வருங்கிறதான இயற்கை. ட்ரெயின்ல நம்ம போயிட்டு இருக்கிறோம், சம்பந்தமே இல்லாம காலை தூக்கி வச்சுக்கிட்டு சொரிஞ்சுக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். நம்ம முடிஞ்சா காலியா இருந்தா இன்னொரு பொட்டிக்கு இன்னொரு மாறுற, ஏன் தப்பு? அவனும் சக மனிதன் தானே, அவன் காலை அவன் தூக்கி வச்சு அவன் சொரிஞ்சானா உனக்கு என்னடா நஷ்டம்?
ம்
அப்ப என்ன அர்த்தம்? ஒத்து வழியில பழக்க வழக்கம், அவனோட பாரம்பரியம், அவனோட பண்பு, அவனோட உடல், அவங்க வேலை செஞ்சுட்டு உடனே ஓடி வந்து ஏறி இருப்பான் கா காட்டுல கழனியில, அதனால அரிக்கி சொரிகிறான். அதை ஏன் நீ அப்படி புரிஞ்ச கூடாது? அவன் சிறங்கு வந்து தான் சொரிஞ்சானா? அவங்க சேத்துல இருந்து அப்பதான் ஏறி வந்து ட்ரெயின் ஏறிட்டான், அதனால கூட சொரிஞ்சிருக்கலாம்ல. உனக்கு அந்த அறிவு வரல, அப்ப நீ இடம் மாத்தணும்னு யோசிக்கிறீல்ல, அப்ப ஒத்து வராதுன்னு நினைக்கிறீல்ல, அப்ப உனக்கு தேவையான இடத்துல நீ ஒத்து வராதுங்கிற வார்த்தையை போட்டுக்கிற, தேவையான இடத்துல ஜாதியை கட்டி பிடிச்சா பாரம்பரியம், பழைய பண்பாடு, அறத பழசு பார்ட்டின்னு நீ சொல்ற.
இது பேர் பழமைவாதம் கிடையாது, இதுதான் மாடர்னைஸ்ன்னு சொல்றீங்க.
இது இயற்கை. நான் பழமைக்கும் போல புதுமைக்கும் போல, பழமை புதுமைன்னா உனக்கு நான் இயற்கை தான் பேசுறேன்.
ம்
அல்லது நீங்க இறைவன் வேணா சொல்லிட்டு போங்க, நான் இயற்கை. எது இயற்கை? இது இயற்கையை வகுத்த வழி பிரகாரம் தான் எல்லா வாழ்க்கை நடக்குதுன்னு சொல்றேன்.
அப்பா, ஒரு புயல் அடிச்சு கொஞ்சம் மாதிரி இருக்கு. ஆக்சுவலாக ரொம்ப டெப்த்தாக நிறைய விஷயங்களை சொன்னீங்க சார். ஆக்சுவலாக உங்ககிட்ட சினிமா சம்மந்தமாக மட்டும் தான் கேட்கணும்னு நினச்சேன். ஆனால் நான் அதெல்லாம் கிடையாது, இப்போ அதுக்கும் மேலே ப்ரூவ் பண்ணிட்டீங்க. இந்த வீடியோ போட்டதுக்கப்புறம் ஒரு சில எதிர்மறையான கருத்துக்கள் கண்டிப்பாக வரும்.
நிச்சயம் வரும்.
ஓகேங்களா? ஏன்னா அவங்களோட அறிவு இருக்குது, அதை யோசிப்பாங்க அவங்க வச்சு அந்த ஒரு
ஆனா எந்த எதிர்மறையா இருந்தாலும் இதையே நாலு தடவை நான் எல்லா எதிர்மறைக்கும் உள்ளுக்குள்ள பதில் வச்சிருக்கேன்.
ம்
பதில் சொல்லாம ஒரு எதிர்மறை கூட நான் பதில் சொல்லல.
எஸ், அதுக்கு தான் சொல்கிறேன். இது போல் கருத்துக்கள் வந்துச்சுன்னா அடுத்த ஆ
நாலு தடவை கேட்கட்டும் அவங்க. இதை வந்து ஒரு தடவை போயிட்டு நாலு தடவை கேட்டதுக்கு அப்புறம் உங்ககிட்ட சந்தேகம் கேட்கட்டும், எங்கிட்ட கூட சந்தேகம் கேட்டு நான் இன்னொரு பேட்டியில் கூட சொல்றேன், இந்த சந்தேகங்கள் எல்லாம் தொகுத்துருங்க.
ம் எஸ் எஸ்
என்ன இதெல்லாம் நீங்க இப்படி சொன்னீங்களே, இது தப்புங்க. நான் இன்னொரு ப பழைய புக்கு நான் பெட்ரன் ரசல படித்தேன், வேற என்ன கா சாக்ரட்டிஸை படித்தேன், என்ன யார் யாரோ படித்தேன், இவங்கெல்லாம் இதை சொல்றாங்க, நீங்க என்ன மாறுபட்டு முட்டாள்தனமா ஒரு ஸ்டேட்மெண்ட் சயின்ஸுங்கிற பேர்ல சொல்றீங்க, இயற்கைன்னு முட்டாள்தனமா சொல்றீங்க அப்படின்னு அவங்க சொல்லட்டும், நான் சொல்றேன்.
ம்
நான் அதுக்கு விளக்க எனக்கு தெரிஞ்ச அறிவை சொல்லட்டும், அவங்க அவங்க அறிவை நீங்க எடுத்து முன்னால வைங்க. இதே இது நீங்க இந்த இந்த டிபேட்டை கன்டினியூ பண்ணுவோம்.
ஓகே சார். ஆக்சுவலாக இப்போ நேரமின்மை காரணமாக சீக்கிரம் முடிக்கிறோம். ஆனால் எனக்கே மனசு இல்லை, நிறைய விஷயங்கள் பேசுனீங்க.
ஆமா,
ரெண்டாவது வாட்டி திரும்ப நீங்கள் கண்டிப்பாக இங்கே வரா மாதிரி இருக்கும். நான் அதையும் சொல்லிடுறேன் இப்பயே. ஏன்னா நிறைய பேர் கருத்துக்கள் சொல்லுவாங்க, உங்களுக்கே தெரியும், கருத்தியலை அணுகே நம்ம ஆகணும்.
ஆனா ஒரு என் கருத்தை இன்னொரு தடவை கே ஒண்ணுக்கு ரெண்டு தடவை கேட்டுட்டு அந்த கருத்துக்குள்ளேயே இன்னொரு கருத்து பதில் இருக்காங்கிறத தேடி பார்த்துட்டு அவங்க அவங்க வரட்டும்.
Okay sir,
அவங்க வாதம் பண்ணும்போது அப்புறம் நீங்க எங்கிட்ட கேட்டேன்னா இதுக்கு தான் இந்த பதில் சொல்லியிருக்கேன்னு மொக்கையா அவங்க அவமானப்பட்டுக்கூடாது. அதனால ஒண்ணுக்கு நாலு தடவை அதை கேளுங்க.
okay sir,
உங்களோட உங்களுக்கு டிஆர்பி கூடுன மாதிரி இருக்கும். கேட்கட்டும், அதுக்கப்புறம் வரட்டும்.
okay sir, okay sir,
இது இன்னொன்னு, என்னை பத்தி முழுசா புரிஞ்சுக்கணும்னா டைரக்டர் விஜய் கிருஷ்ணராஜுங்கிற அந்த யூடியூப் சேனலே பாருங்க. அதுல பல படைப்புகள் கொடுத்துருக்கேன்.
கண்டிப்பாக சார்.
இது நீங்க கட் பண்ணிடாதீங்க, ஏன்னா இவனால எங்கிட்ட வந்துட்டு இவன் யூடியூப் சேனல் வளர்க்குறானேன்னு.
சார் கீழே டிஸ்கிரிப்ஷனே போடுறேன் சார், நீங்கள் வர சார்.
இல்ல, இதுல வந்து இதே ஓப்பனா சொல்றேன் நான்.
ம் ம்
ஒரு ரெண்டு மணி நேரம் எடுத்துட்டு ஏழு வாரத்துக்கு போட்டாரு. யாரு? நம்ம சாய் வித் சித்ரா.
ம் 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 ஆ
ஏழு வாரம் வந்தது. அதுல கரெக்டா என்னோட சேனல் பத்தி சொல்லப்பட்டது மட்டும் தூக்கிட்டாரு. ஏன்னா என் சேனலுக்கு வந்துட்டு இன்னொரு சேனல் தான் தன் சேனலை ப்ரொமோட் பண்ற மாதிரி இருக்கு.
இந்த கண்டென்ட் நான் தூக்கவா இருக்கட்டுமா சாய் வச்சு?
எது எல்லாத்தையுமே வைங்க. நான் எதுக்குமே நான் யாருக்கும் பயப்படுறதே கிடையாது, ஒளிவு மறைவு இல்லை. இது என்ன இருக்கு போகுது, அவர் சொன்னது தானே சொல்றேன்.
சார் இவ்வளோ தூரம் நிறைய விஷயங்களை கேட்டிருந்தோம், ரொம்ப டெப்த்தாக போய் எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி சொல்லியிருந்தீங்க.
டெப்தா இது மேலோட்டமா எனக்கு ஒன்றும் தெரியல, எனக்கு தோணுதை நான் சொல்லிட்டு இருக்கிறேன், அவ்வளவுதான்.
ஓகே, மக்கள் முடிவு பண்ணிடுவாங்க சார் பார்த்துட்டு.
ஆனா இது என்ன வேடிக்கைன்னா, நான் இருக்கிற சினிமாக்காரன்லயே அதிகமான வெற்றி படங்கள் கொடுத்தவன் தோல்வி படங்களோட நான் தாங்கிறது இது வரலாற்று உண்மை. இது யாருமே பெருசா பேசப்படலை, சொல்லப்படலை. நான் பண்ண படங்கள் குறைவு, ரோசா பருவக்காரி, கல்தூண், திறமை, அண்ணன்டா தம்பியடா, நான் பண்ணி கொடுத்த நினைவு சின்னம், வாழ்க்கை சக்கரை, ஸ்க்ரீன் பிளே பண்ணது, உதிரி பூக்கள் நெஞ்சத்துக்கு இல்லாதிலிருந்து பல படங்களுக்கு நான் பண்ணி கொடுத்த கான்ட்ரிபியூஷன்ஸு வெற்றி. நான் இவ்வளோ தூரம் பேசுனப்போ எவ்வளோ வெற்றி படங்கள் நான் கொடுத்துருக்கேன். ஆனால் நான் அந்த அளவுக்கு சினிமாவில் வந்து அனலைஸ் பண்ணி பேசப்படுறேன்னா இல்லை. இன்னைக்கு வரைக்கும் மணிரத்னத்தையும் பாரதி ராஜாவையும் பேசுனது தப்பு இல்லை. ஆனால் அவங்கள விட அதிகமான வெற்றி படங்கள், அதிகமான கருத்துள்ள படங்களை கொடுத்தவனா இது ஒரு தற்பரி. இப்போ நான் வந்து சீரியலுக்கு வந்ததுனால இப்போ அவங்க விட்டு இப்போ போட்டி போட்டுக்கிட்டு நிற்கணும்னோ இன்னொரு படம் பண்ணணும்னு நினைக்கல. அவங்க பண்ண ஃபெயிலியர் படங்கள் எந்த படத்துலையும் எந்த கருத்தையும் ஆழமாக யாருமே சொல்லலை. நான் ஒவ்வொரு படத்துலையும் கருத்தை முதல்ல முன்னால் எடுத்து சொல்லிட்டு கிளைமேக்ஸில் வந்துட்டு போலீஸ்கார அரெஸ்ட் பண்ணுறப்போ அந்த படத்தில் நீதி சொல்கிறவல்ல, நீதியை சொல்லிட்டு தான் படத்துலேயே ஆரம்பித்தேன். ஒவ்வொருத்தருக்கும் தனி திறமை இருக்குது. இதை ப்ரூவ் பண்ணுறதுக்கு தான் சத்யராஜ் கூட்டிகிட்டு போய் ரேவதி வளர்ப்பார் திறமை படத்தை போட்டு பாருங்க. இப்படித்தான் வாழணும் அப்படின்னு சிவாஜி கல்தூண்ல எப்படியும் நான் படித்தேன், என் பணத்துல படிப்புல அறிவுல இதை வச்சுக்கிட்டு நான் எப்படி வேணாலும் வாழுவேன், இப்படித்தான் வாழணும்னு ஒரு பையன் எப்படியும் வாழலாம், அறிவும் திறமை இருந்தா போதும்னு நினைக்கிற ஒரு பையன். இவங்க ரெண்டு பேருக்கும் அப்பனுக்கு மகனுக்கு ஏற்படுற கான்ட்ரவர்சி முதல்ல எடுத்தோன்ன முடிச்ச போட்டுட்டு தான் நான் கதையை ஆரம்பித்தேன். கிளைமேக்ஸ்ல கருத்து சொன்னவன்ல, கருத்தை சொல்லிட்டு அதுக்கு வலிஞ்சு நான் கொண்டாந்து ஒவ்வொரு கதையும் சொன்னவன் நான். இது யாருமே உலக வரலாற்றுல இப்படி எடுத்துக்கிட்டு படத்தை சொன்னவன் எவனும் இல்லை, இதை பத்தி யாரும் சொன்னதும் இல்லை, நானும் அதை பத்தி பெரிய பப்ளிசிட்டியும் பண்ணதில்லை. வேணா நீங்க என்னோட ஒவ்வொரு படங்களா லிஸ்ட் எடுங்க பாருங்க. உலக வரலாற்றுலயே இப்படி எவனுமே இந்த மாதிரி படத்தை கருத்தை சொல்லிட்டு அந்த கருத்துக்கேற்ப கதை சொன்னவன் நான் ஒருத்தன் தான். சொல்ல சொல்லுங்க யாரையாவது. நான் இப்ப நான் சவால் விடுறது உடனே அவங்களோட போட்டி போடணுங்கிறதுக்காக இல்லை, என்னை முதல்ல இனியாவது ஜனங்க புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொல்றேன் நான். ஓகே, வணக்கம்.